வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தோன்னா தேர்தல், இந்திய நாடாளுமன்ற தேர்தல், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி நடக்கும், எதில் இதில் எது மொத்தம் எத்தனை மாநிலங்களில் எத்தனை தொகுதிகள் இருக்குது, என்ன ஏது, ப்ளஸ் இதுக்கு முன்னாடி நடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் முழு வீடியோவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெயிட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் நம்ம Tnmediait சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். இந்திய நாடாளுமன்ற தேர்தல் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு வந்து நடந்தது. அதில் கிட்டத்தட்ட பார்த்தோன்னா மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தி மூணு இடங்களில் பார்த்தோன்னா முந்நூற்றி மூணு இடங்கள் பார்த்தோன்னா பாரதிய ஜனதா கட்சி வெற்றி அடைஞ்சு நரேந்திர மோடி இரண்டாவது முறையாக என்ன பண்ணுறாருன்னா நம்ம நாட்டுடைய பிரதம அமைச்சராக வந்து பொறுப்பேற்கிறாரு. பொறுப்பேற்று கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் ஆகிருச்சு. இப்போ அவங்களுடைய பதவி காலம் அப்படின்னு பார்த்தோன்னா ஜூன் மாதம் பதினாறாம் தேதியோட முடியுது. ஸோ அதுக்கு முன்னாடியே தேர்தல் நடத்தி அடுத்த பிரதமர் யார் அப்படிங்கக்கூடிய ஒரு எலெக்ஷன் தான் பார்த்தோன்னா இப்போ நடக்கக்கூடிய நாடாளுமன்ற பொறுத்த உலகத்திலேயே பார்த்தோன்னா மிகப்பெரிய ஒரு ஒரு தேர்தல் அப்படின்னு பார்த்தோன்னா இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த தேர்தலை தான் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா இது ஒரு திருவிழானே சொல்லுவாங்க, தேர்தல் திருவிழானே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தோன்னா இதில் வந்து அத்தனை பேர் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வாக்காளர்களும் ஓட்டு செலுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த தேர்தலில் இருக்கும். இது வந்து ஒரே கட்டமாக நடக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரே கட்டமாக நடக்காது. கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு எட்டு கட்டங்கள் இல்லை பத்து கட்டங்கள் அந்த மாதிரி அவங்கள தேர்தல் கமிஷன் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அவங்களுக்கு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நடத்தக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒரே கட்டணமாகவும் நடக்கும், இல்லாட்டி இரண்டு மூன்று நான்கு அந்த மாதிரி பிரிப்பாங்க. ஸோ மொத்தம் இருக்கக்கூடிய மாநிலங்கள் இந்த இருபத்தி எட்டு மாநிலங்களையும் என்ன பண்ணுவாங்கன்னா இருபத்தெட்டு மாநிலங்களையும் என்ன பண்ணுவாங்கன்னா பிரிப்பாங்க. பிரித்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரே டைம் வைக்கலாமா இல்லை ரெண்டாக வைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா அனலைஸ் பண்ணி பண்ணுவாங்க. ஸோ கூடிய விரைவில் வந்து அந்த தேர்தல் நாட்கள் வந்து வெளியிடப்படும். மொத்தம் இந்தியாவில் வந்து எந்தெந்த மாநிலத்தில் எத்தனை கட்டங்களாக நடக்குது, எத்தனை தேதியோட முடியுது அப்படின்னு மேக்ஸிமம் பார்த்தோன்னா ஏப்ரல் மாதங்களில் ஆரம்பித்து மே பாதிக்குள்ளார முடிச்சிருவாங்க. மே இருபதாம் தேதிக்குள்ளார இருபது இருபது இருபதாம் தேதிக்குள்ளார மொத்தமாக வா வாக்கு எண்ணிக்கை எல்லாமே வந்துடும். இதுதான் வந்து ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நம்ம நடத்தக்கூடியது. தேர்தல் கமிஷன் இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஆண்டும் அதே மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ இதில் நம்ம குறிப்பிடத்தக்க விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒவ்வொரு மாநிலத்தில் எவ்வளோ மக்களவை தொகுதி இருக்குது அதுதான் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மொத்த மக்களவை தொகுதி நம்ம ஐநூற்றி நாற்பத்தி மூணுன்னு தெரிஞ்சிடும். ஆனால் ஒவ்வொரு மாநிலத்தில் எவ்வளோ அப்படிங்கிறது இப்போ பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோன்னா அருணாச்சல பிரதேசத்தில் ரெண்டு, அடுத்தது ஆந்திர பிரதேசத்தில் பார்த்தோன்னா இருபத்தஞ்சி, அஸ்ஸாமில் பதினாலு, பீகாரில் நாற்பது, சத்தீஸ்கரில் பதினொன்று, கோவாவில் ரெண்டு, குஜராத்தில் இருபத்தாறு, ஹரியானாவில் பத்து, ஹிமாச்சலில் நாலு, ஜார்க்கண்டில் பதினாலு, கர்நாடகாவில் இருபத்தெட்டு, கேரளாவில் இருபது, மத்திய பிரதேசத்தில் இருபத்தொம்போது, மகாராஷ்டிராவில் நாற்பத்தெட்டு, அடுத்து மணிப்பூரில் இரண்டு, மேகாலயாவில் இரண்டு, மிசோரம் ஒன்று, அடுத்து நாகாலாந்து ஒன்று, ஒடிசாவில் இருபத்தி ஒன்று, பஞ்சாபில் பதிமூணு, ராஜஸ்தானில் இருபத்தி அஞ்சு, சிக்கிமில் ஒன்று, தமிழ்நாடு முப்பத்தொம்போது, தெலுங்கானாவில் பதினேழு, திரிபுராவில் ரெண்டு, உத்தரப்பிரதேசத்தில் எண்பது, உத்தரகாண்டில் அஞ்சு, மேற்கு வங்காளத்தில் நாற்பத்தி ரெண்டு, யூனியன் பிரதேசத்தில் மொத்தம் பார்த்தோன்னா எல்லா யூனியன் பிரதேசம் பாண்டிச்சேரி, டெல்லி, அடுத்து பார்த்தோன்னா இப்போ இதாக இருக்கட்டும், லடாக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி அந்தமான் நிக்கோபார் இதெல்லாம் சேர்த்து நம்மளுக்கு பார்த்தோன்னா மொத்தம் பத்தொம்போது மொத்த தொகுதிகள் வருது. மொத்தம் பார்த்தோன்னா ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகள் நம்ம சேர்த்தா வரும். இந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணில் பாதிக்கு பாதி, அதாவது இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதிகள் வந்து வின் பண்ணுற கட்சி தான் பார்த்தோன்னா அடுத்த பிரதமருக்கான தகுதியை வந்து பெறும். இதுதான் வந்து நார்மலான ரூல்ஸு. இதில் என்ன குறிப்பிடத்தக்க விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்தியாவில் கடந்த இரண்டு முறை பாஜக வந்து ஆட்சி செலுத்துது. அது தனி மெஜாரிட்டியில் அவங்க வந்துகிட்டு இருக்காங்க. முதலாவதுல பார்த்தோன்னா தனி மெஜாரிட்டியை விட ப்ளஸ் அவங்க கூட்டணி எல்லாமே சேர்ந்து வந்தாங்க. இரண்டாவது பார்த்தோன்னா தனி மெஜாரிட்டியாகவே வந்துட்டாங்க முந்நூற்றி மூணுங்கிறது. ஸோ இந்த முறை அவங்களுடைய கூட்டணி எப்படி பலமாக இருக்க போதா என்ன ஏதுன்னு தெரிய போ தெரியல. அதுக்கு எகென்ஸ்டாக இருக்கக்கூடிய இந்திய கூட்டணி அது எப்படி ஸ்ட்ராங்காக நிற்க போகிறாங்க. இந்தியா கூட்டணி அப்படிங்கிறது நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம். கடந்த ஒரு பத்து நாளில் டோட்டலாக எல்லாமே மாறிப்போச்சு இந்திய கூட்டணியே. ஸோ இந்திய கூட்டணி அப்படிங்கிறது எப்படி அமைய போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ ஸ்ட்ராங்காக வந்து அகெயின் ஆப்போசிஷனில் இருக்கிறவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் பயங்கரமான டஃப்பாக இருக்கும். ஆனால் அதர்வைஸ் நார்த் இந்தியன்ஸை பொறுத்தளவுக்கு பிஜேபி வரத்துக்கு தான் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ சவுத் இந்தியாவில் எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதெல்லாம் பார்த்து தான் கடைசியில் நம்மளுக்கு தெரிய வரும். இது மட்டும் கிடையாது, இந்த ஆண்டு கிட்டத்தட்ட பார்த்தோன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஓட்டு லிஸ்ட்டு படி மொத்தம் வாக்காளர்களோட எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோன்னா தொண்ணூற்றி நாலு கோடியே ஐம்பது லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி நான்கு பேர் மொத்தம் வந்து ஓட்டு போடக்கூடியவங்க. ஆண் பெண் இரண்டு பேருமே சேர்த்து பார்த்தோன்னா தொண்ணூற்றி நாலரை கோடி பேர் ஓட்டு போடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. தொண்ணூற்றி நாலரை கோடி பேர் இப்போ உலகத்திலேயே பார்த்தோன்னா அதிகம் பேர் ஓட்டு போட்டு ஜனநாயகத்தில் ஓட்டு போடக்கூடிய நிகழ்வு அப்படின்னு பார்த்தோன்னா இந்தியாவில் தான். ஸோ அதனால தான் இந்தியாவை வந்து ஒரு தேர்தல் திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தேர்தல் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலை வந்து அப்படி சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஆறு தொகுதிக்கு ஒரு ஒரு எம் எம்பி தொகுதி அந்த மாதிரி பிரிச்சிருக்காங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தோன்னா முப்பத்தி ஒம்பது தொகுதி இருக்குது. கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தோன்னா இந்த முப்பத்தொம்போது தொகுதியில் பார்த்தோன்னா ஒரே ஒரு தொகுதி மட்டும்தான் ஏடிஎம்கே கூட்டணி வந்தது. மீதி முப்பத்தி எட்டு இடங்கள் பார்த்தோன்னா டிஎம்கே ப்ளஸ் அவங்களுடைய கூட்டணி சார்பில் எல்லாருமே வந்து ஜெயிச்சு வந்தாங்க. ஸோ அதே போன்று இந்த ஒரு டைமில் தமிழ்நாட்டில் நடக்குமா அப்படிங்கிறது பார்த்தோன்னா மிக ரொம்ப ரொம்ப டைட்டான ஒரு சுச்சுவேஷன் தான். திமுகவில் அது அப்படியே அந்த கூட்டணி தொடருது. என்னென்ன கட்சிகள் இருக்குது, காங்கிரஸ் அப்படியே தான் இருக்குது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படியே தான் இருக்குது. அடுத்தது பார்த்தோன்னா மதிமுக, அடுத்து கம்யூனிஸ்ட், ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள், முஸ்லீம் கட்சிகள், முஸ்லீம் லீக் கட்சிகள், இந்த மாதிரி சொல்லக்கூடிய எல்லா கட்சிகளுமே வந்து அப்படியே அதில் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ஆப்போசிட்டில் இருந்த ஏடிஎம்கே ப்ளஸ்ஸில் பார்த்தோன்னா ஏடிஎம்கேல போன டைம் பார்த்தோன்னா அதிமுக, பாஜக, பாமக, அடுத்தது தேமுதிக, அந்த நான்கு கட்சிகள் ப்ளஸ் அது இல்லாமல் சின்ன சின்ன கட்சிகளோடு சேர்ந்து நின்றாங்க. இப்போ என்னென்னா எல்லாமே பிரிஞ்ச மாதிரி இருக்குது. அவங்க கூட்டணியில் இன்னும் யாருன்னு முடிவாகலை. ஸோ அந்த கூட்டணி முடிவானதுக்கு அப்புறம் தான் தெரியும். எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் நாம் தமிழர் கட்சி வந்து தனித்தே தான் போட்டியிடுது. போன டைம் வந்து மக்கள் மக்கள் நீதி மய்யம் கட்சி வந்து பார்த்தோன்னா தனித்து களம் காண்டுச்சு முதல் முறை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். இந்த டைம் ஆனால் வந்து திமுக கூட்டணியில் வந்து அவங்க இணைந்து தான் நிற்க போகிறாங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தோன்னா அமமுக அந்த கட்சி பார்த்தோன்னா தனித்து நின்றுச்சு. இந்த டைம் பார்த்தோன்னா பாஜக கூட மேக்சிமம் கூட்டணி சேரலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஸோ இப்படி போன டைம் தனித்து நின்ற ஒரு சில கட்சிகள் இப்போ கூட்டணிக்கு போயிடுச்சு. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இப்போதைக்கு தனித்து இருக்குது. பாஜக கூட யார் யார் சேர போகிறாங்கன்னு தெரியல, அதிமுக கூட யார் யார் சேர போகிறாங்கன்னு தெரியல. ஆக மொத்தம் இந்த டைம் நான்கு முனை போட்டி அப்படிங்கிறது தான் தமிழ்நாடு நிலவரப்படி இருக்க போது. இந்திய தேசிய நிலவரப்படி பார்த்தோன்னா பாஜக வெர்சஸ் அதர்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா காங்கிரஸ் அவங்களுடைய பலத்தை உண்மையாலுமே இழந்துட்டாங்க. ரொம்ப அவங்களுடைய பலம் பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஸோ மற்ற மாநில கட்சிகளை சார்ந்து தான் அவங்க வந்து போட்டியிடக்கூடிய நிலைமையாக இருக்குது. தனித்து நிற்கக்கூடிய உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும், இல்லை வந்து மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், இதெல்லாம் தனிச்சு நின்றாலும் அவங்களுடைய வெற்றி சதவீதம் எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ பார்க்கலாம். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் இன்னும் வந்து நம்ம நல்ல ஒரு அடுத்த ஒரு தொகுப்பில் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் நல்ல ஒரு விஷயத்தோடு நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.